நான் பர்சனலாக நான் ஃபீல் பண்ணுற விஷயம் என்னோட பசங்களுக்கு வந்து ஒரு மாமாவா இஸ் ஆல்வேஸ் ஸ்பெஷல் இப்போ உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் நாங்கள் வச்சிருக்கோம் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா பெண்கள் நாங்கெல்லாம் வந்து பிரதர் அப்படின்னு வந்து கண்டிப்பாக கூப்பிட போறது கிடையாது பட் உங்களை வாய் நிறைய பிரதர் பிரதர்னு கூப்பிடக்கூடிய உங்களுடைய சிஸ்டர வந்து இப்போ கூட போறோம் உங்களுக்கான சர்ப்ரைஸ்ல வெல்கம் விஜயலட்சுமி மேம் எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல ரவி சாருக்கு உண்மையாலுமே ஒரு சிப்லிங் சிஸ்டர் இருக்காங்க சோ இப்போ இந்த இசை வெளியீட்டு விழால விர் சோ ஹாப்பி அந்த சர்ப்ரைஸ் வந்துட்டு நாங்க கூடிதே வந்திருக்கோம் சோ யோ வி ஹேவ் சிஸ்டர் விஜயலட்சுமி மேம் ரவி உன் அளவுக்கு எனக்கு பேச தெரியாது நீ எப்பவுமே ஸ்டேஜில் ஸ்பெஷலாக பேசுவேன் அந்த அளவுக்கு எனக்கு பேச தெரியாது இந்த படத்தில் வந்து உன்னை பழைய ரவியா பார்க்குறோம் ஒரு சம்திங் சம்திங்லயோ சந்தோஷ் சுப்ரமணியோ பார்த்த ரவியா இருக்கே யூ லுக் சோ எங் ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு ஆஃப்டர் ஏ லாங் டைம் நீ நல்லா டான்ஸ் ஆடி நல்லா சிரிச்சு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்ல நடிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன அவ்வளவுதானா ஆமா ஒரு ரொம்ப வீட்ல பயங்கரமா பேசுவாங்க பா சும்மா அப்படியே பவ்யமா சார் நீங்க ஊசு பேத்தி விட்டீங்கனா அப்புறம் நிறைய விஷயங்கள் இல்ல இல்ல انا கேட்கணும் வேணும் வேணும் மேம் ஒரு நீங்க ரொம்ப பெருமையா சந்தோஷ படுற ஒரு விஷயம் சார் பத்தி நான் என்ன சொல்லுவேங்க ரவிக்கு அக்கா வர கடை ஒரு பெருமையான சந்தோஷமான விஷயம் தான் இதால ஸ்பெஷலா சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது ரவி மாதிரி ஒரு தம்பி கிடைக்கிறதுக்கு நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும் இது எல்லா தம்பி அக்கா மாதிரி தான் அக்கா தம்பி மாதிரி தான் ஸ்பெஷல்னா ஸ்பெஷல் சாதாரண சாதாரணம் அதே மாதிரி எங்களுக்குள்ள வந்து எப்பவுமே சண்டையும் வரும் எப்பவுமே பாசமும் இருக்கும் எல்லாரும் மாதிரியும் தான் கண்டிப்பா கண்டிப்பா ஓகே சார் பத்தி தெரியாத ஒரு விஷயம் எங்களுக்காக இப்போ அது வேணும் சார் வேணும் சார் பிளீஸ் இவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் அவ எங்களுக்காக ஒரு விஷயம் ஏன்னா செஸ் நல்லா விளையாடுவாரு அப்படின்னு நட்டி சார் சொன்னாங்க பட் அந்த மாதிரி ப்ரொஃபஷன் இல்லாம இல்ல அதனால அவர் சொல்லி கொடுக்கிறாரு இத சொல்லுங்க அப்படின அவர் சொல்லி கொடுக்கிறாரு ஏதா சொல்ல சொன்னா அது சொல்றே நானே சொல்லு உங்களுக்கு நிறைய இருக்கு ஏதோ வந்து சொல்லு ஹி இஸ் a very sentiment <laughs> person அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சதுனால எல்லாரும் கொண்ட பத்தி தெரியாது ஏதாவது பாசமா ஏதாவது சொல்லுகா வாழ்த்துக்கள் சொல்லுங்க ஓகே இப்ப வந்து எல்லாரோட அக்கா தங்கச்சிங்களுக்கும் ஒரு தங்கச்சி இருந்தா ஒரு அவங்க பசங்களுக்கு சித்தி எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு எல்லாருக்கும் தெரியும் எனக்கு அக்கா தங்கச்சி இல்லை அண்ணா தம்பி தான் இருக்காங்க ரவிக்கு வந்து நான் அக்கான்னு சொல்லிட்ட விட தங்கச்சின்னு சொன்னா ஒன்னும் பர்ஃபெக்டா இருக்கும் என்ன அப்படிதான் அவன் ட்ரீட் பண்ணுவான் என்னைக்குமே ஓகே அதனால அக்கா விட ஆக்சுவலா தங்கச்சி தான் நான் ஒன்னும் சொல்ல போனான் பிரதருங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி அவரை எடுத்துக்கிட்டேன் அண்ணாவோட சேர்ந்து எனக்கு இன்னொரு அண்ணா மாதிரிதான் அவன் அண்ட் இது நான் பர்சனலா நான் ஃபீல் பண்ற விஷயம் என்னோட பசங்களுக்கு வந்து ஒரு மாமாவா இஸ் ஆல்வேஸ் ஸ்பெஷல் பிகாஸ் எப்பவுமே ஒரு தங்கச்சி இருக்காங்கன்னா சித்தி ரோல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி எங்கள் அண்ணாவும் தம்பியும் வந்து என்னோட டாட்டர்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்காங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஓகே ஸோ இந்த ஒரு தருணத்தை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் மேடையில் இருக்கீங்க விட் லைக் டு வெல்கம் மோகன் ராஜா சார் ஆல்சோ ஆன் டு த ஸ்டேஜ் டு மேக் இட் இவன் மோர் ஸ்பெஷல் இந்த மேடையில் இந்த மூணு பேரும் சேர்ந்து பார்க்குறதே அப்படியே கண்கூட விஷயம் வந்துட்டு எங்களுக்கு இருக்க போகுது வண்டர்ஃபுல் டு ஹேவ் யூ ஆல் தேங்க்யூ ஓகே அப்படியே ஒரு பிக்சர் எடுத்துக்கலாமா தங்கை okay, ஒவ்வொரு so <laughs> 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 <laughs>

ஸோ ஹாரிஸ் சார் அண்ட் ஜெயம் ரவி சார் ரெண்டு பேரும் மேடையில் இருக்காங்க அழகான நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியாச்சு பட் ஒன் கொஸ்டின் டு யூ சார் ராஜேஷ் சார் கூட வந்து ஒர்க் பண்ற வாய்ப்புகள் முன்னாடியே கிடைச்சிச்சு பட் அது அமையல அப்படின்னு ஒரு இன்டர்வியூல வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க பட் ஹவு டு திஸ் ஹேப்பன் ராஜேஷ் சார் வந்து எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அவர் ஒரு ரெண்டு மூணு லைன் சொல்லி சொல்லியிருந்தார் நான் சொன்னேன் சார் எனக்கு வந்துட்டு இந்த கொஞ்சம் எனக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருந்தால் பெட்டராக இருக்கும் சார் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி வேணான்னு சொல்லிகிட்டே இருந்தேன் நான் அதுக்கு வந்துட்டு பிரதர் ஒரு லைன் சொன்னார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அண்ட் அதை ஒர்க் பண்ணிட்டு வந்தார் அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு எனக்கு அண்ட் அவர் அவருடைய ஆக்சுவலாக அவர் வந்துட்டு நம்ம எல்லாம் நினச்சிட்ருப்போம் காமெடி ஃபிலிம் எடுக்கிற ஒரு டைரக்டர்னு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருடைய எஸ்எம்எஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்ஸ் அண்ட் எமோஷனல் ட்ராமா இட்ஸ் அ ஈகோ கிளாஷ் பிட்வீன் மேல் அண்ட் ஃபீமேல் அப்படி தான் இருக்கும் அது அவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாரு அதுல ஒரு குவார்டர் சொல் மச்சு ஃபேமஸ் ஆனதுனால அது வந்து இன்றைக்கும் மீம்ஸ் அது போயிட்டு தவிர அவருடைய ஒவ்வொரு ஃபில்மும் அதாவது நீங்க பாஸ் பாஸ்கரை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனுஷன் முதல் ஃப்ரேம்ல இருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் ஒரே மாதிரி இருப்பான் அவன் மாறவே மாட்டான் அதெல்லாம் புதுசான ஒரு விஷயம் அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ர்டினரியா ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய கேரக்டரைசேஷன்ஸை ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் அவர் அதனால இந்த படம் எனக்கு அந்த ஒரு பண்ணாரு எனக்கு கேரக்டர் ஓரியன்டா பண்ணாரு அண்ட் அது நிச்சயமா எனக்கு நல்லா வரும்னு தோணுச்சு அப்படிதான் ஆரம்பிச்சு சூப்பர் சார் தேங்க்யூ தேங்க்யூ அகேன்